இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் நகரிலிருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட Air India A one seven one என்ற விமானம் வீழ்ந்து நாட்டையே கடும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்திய இலங்கை நேரப்படி மதியம் ஒன்று முப்பத்து மூன்று அளவில் லண்டனை நோக்கி புறப்பட்ட விமானத்தினுள் இரண்டு பைலட்டுகளும் பத்து விமான ஊழியர்களும் இருநூற்று முப்பது பயணிகளும் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. அதில் நூற்று அறுபத்து ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்து மூன்று பிரித்தானியர்களும் ஒரு கனேடியரும் மற்றும் ஏழு போர்த்துக்கலைச் சேர்ந்த நபரும் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. ரன்வேயிலிருந்து புறப்பட்டு அடுத்த சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து கரும் புகையுடன் காட்சியளித்து நாட்டை மிக பெரும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
पूरे ही गए होंगे।
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.